தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவோட இருக்கார். கேது 10ல் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம். இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி இருந்துக்கிட்டே இருக்கார். 3ஆம் இடம் எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி எல்லாமே தெளிவாக வச்சுக்கோங்க. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை நீங்கள் பண்ணுங்கள். 3ஆம் இடம் ட்ராவல் அங்கே சனி இருக்கார். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. பயந்தீங்க எதுவுமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா அதுக்கான கிரக நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசியிலே சூரியன், செவ்வாய், புதன், தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே உங்களுக்கு கூடும். நீங்கள் துணிஞ்சு செயல்படுங்க. வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் வருஷம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை தெளிவாக வச்சுங்க. உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு பகவான், அவரும் புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எஜுகேஷன் நல்லா இருக்குது. இந்த வாரம் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் தகுந்த நல்லா சேல்ஸ் இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு மகசூல் இருக்குது, லாபம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு, அவரும் கேதுவோடு இருக்கிறதுனால குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுற நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. வேலையின் நிமித்தமான இன்னர் சேஞ்சஸ் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னாலும் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் மகாலட்சுமியுடைய வழிபாடும் சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனமும் பண்ணுங்கள். ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு.